தகவல்களை பேசுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அபகரிப்பு பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கள் சமீபத்தில் தென் மாவட்டத்திற்கு விஜயம் செய்து அதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கு சென்று அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் குறித்து உண்மையற்ற அவதூறுகளை விதைத்து வருகிறார் எடப்பாடி இல்லாத அதிமுக அக்டோபர் பதினேழுக்குள் கைகூட போகிறது என்பது அவருக்கு புரிந்துவிட்டது புன்னகையை கற்றுத்தந்த பொன்மனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்கு சொர்க்கம் என்று சொல்லித்தான் அதிமுகவை தொடங்கினார் அந்த அதிமுகவை ஒரு குழுவை தயாரித்து வைத்துக் கொண்டு மணல் விற்பவர்கள் சவிடு விற்பவர்கள் ஒப்பந்தக்காரர்கள் இந்த க்டர்களுடைய கட்சியாக அண்ணா அதிமுகவை உருமாற்றம் செய்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பத்தாவது தோல்வியை பதிவு செய்து அனைத்திந்திய அண்ணா அதிமுகவுக்கு தோல்வி என்பதை விட ஒரு பெரும் வீழ்ச்சியை எடப்பாடி உருவாக்கியிருக்கிறார் இந்த நிலையில் அவர் அவரை தவிர்த்துவிட்டு ஒரு தலைமையை அனைத்திந்திகை அண்ணா திமுக தொண்டர்களும் தலைவர்களும் உருவாக்கப் போகிறார்கள் என்பது எடப்பாடிக்கு தெரிந்து விட்ட காரணத்தால் பதற்றத்தோடு உண்மைக்கு தம் புறம்பான தவல்களை பேசி அண்ணன் ஓபிஎஸ் மீது ஒரு தரந்தாழ்ந்த தாக்குதல்களை அவர் தொடர்ந்து தொடு தொடுத்து வருகிறார் அவர் அதிகமாக சொல்வது ஓபிஎஸ் அவர்கள் என்று சொல்கிறார் தன் சுத்த சைவம் என்று சொல்வதற்கு துரோகம் என்று சொன்னால் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் துரோகம் என்ற சொல்லுக்கு அரசியலிலே எடப்பாடியார் தான் என்றைக்கும் சாட்சியாக இருப்பார் அவர் சொல்கிறார் விசுவாசமற்றவர் ஓ பி எஸ் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிள்ளிப்பு தூர்கியால் அள்ளித்தேன் மையெடுத்து புள்ளி வைத்து அந்த வரைந்துட்டு ஓவியம் இந்நாட்டு அரசிகளை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய முக்கடல் சூழ்ந்த பாரதத்தின் மூன்றாம் இயக்கமாக அதிமுகவை முடிசூட்டி காட்டியவர் பாராளுமன்றத்தின் தரைதளத்திலே ஒரு திராவிட இயக்கத்திற்கு அலுவலகம் கிடைத்தது என்கின்ற பெருமையை உருவாக்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த புரட்சி தலைவி அம்மாவுக்கு நன்றி கடனாக நாங்கள் என்றைக்குமே பொதுச் செயலாளர் என்கின்ற இருக்கையை விட்டு வைப்போம் என்று சொல்லிவிட்டு அம்மாவுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி அடுத்த முதலமைச்சராக தன்னை முன்மொழிந்த திருமதி சின்னம்மாவை ஏமாற்றி கூவத்தூர் குத்தகையை கச்சிதமாய் முடித்துக் கொடுப்பதற்கு பக்கத்துணையாக நின்ற திரு டி வி தினகரன் அவர்களை ஏமாற்றி நான்கரை வருடம் ஆட்சி நடத்தி அறுவடை செய்து கொள்கிற பல சகிப்புத்தன்மையோடு நான்கு வருட ஆட்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் ஓபிஎஸை ஏமாற்றி அதற்கு பிறகு என்டிஏவினுடைய பிரதான பங்காளி நான்தான் என்பது போல புதுடெல்லி வரை சென்று பிரதமருக்கு வலப்பக்கம் உட்கார்ந்து இடப்பக்கமாக இறங்கி ஓடி விட்டு என்டிஏ என்று சொல்லக்கூடிய பாஜகவின் தலைமையிலான கூட்டணியையும் ஏமாற்றி ஒற்றை தலைமை கற்பனை என்று உங்களைப் போன்ற ஊடகங்களை ஏமாற்றி இரண்டு கோடியே நாற்பது லட்சம் உறுப்பினர்களை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஊர் உலகத்தை ஏமாற்றி தொண்டனுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த உரிமைகளை பறித்து தொண்டர்களை ஏமாற்றி விசுவாச என்கின்ற சொல்லுக்கே கடுகளவும் பொருத்தமில்லாமல் ஏமாற்றுவது முதுகில் குத்துவது என்பதை மட்டுமே தனது அரசியல் முதலீடாக கொண்டிருக்கும் எடப்பாடி இன்றைக்கு எந்த வானகரத்தில் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லாதவர்களையெல்லாம் பதிவு செய்யாமல் காலையிலே மதுவை குடிக்க வைத்து வானகரத்து அரங்கத்திலே கூட்டி வைத்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக தண்ணீர் பாட்டில்களை வீசி அவர் தாயை ஏசி அவமானம் செய்து அரசியல் அபகரிப்பை எடப்பாடி தொடங்கினார் ஆனால் அந்த அபகரிப்பு அரசியல் முழுமையாக தோல்வியடைந்து அவரால் அபகரிப்பை நிறைவேற்றி முடிக்க முடியாமல் இன்றைக்கு அதிமுகவில் இருந்து அவர் வெளியேறக்கூடிய சூழல் உருவாகியிருக்கிறது அக்டோபர் பதினேழு என்பது திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இரண்டாம் பேர் இயக்கமாக அதிமுக பிறப்படுத்த நாள் அந்த தோற்றுவாய் நாளுக்கு முன்பாகவே அதிமுக எடப்பாடியை தவிர்த்துவிட்டு எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது அவருக்கு அச்சம் வந்த காரணத்தால் பயம் வந்த காரணத்தால் பதற்றம் எடுத்த காரணத்தால் ஒவ்வொரு இடமாக சென்று ஊர் ஊராக சென்று பொய்யை முயெழுதி அளிக்கிறார் இப்பொழுது எடப்பாடியினுடைய சமீபகால அரசியல் ஊரங்கும் சென்று பொய்யை வைப்பது பரமக்குடிக்கு வந்து அண்ணன் ஓபிஎஸ் மீது அவதூறு விதைக்கிறார் நாற்பத்தி இரண்டு சதவீத மக்களின் ஆதரவோடு முதல் தர்மயுத்தத்தை அண்ணன் ஓபிஎஸ் நடத்துகிற போது எடப்பாடிக்கு அவரது ஆட்சிக்கும் மிக பெரும் ஆபத்து வந்தது அன்றைக்கு திரு தங்கமணி திரு வேலுமணி எப்பொழுதுமே மூலவருக்கு முன்பு துவாரபாலகர்கள் என்று ரெண்டு தெய்வங்களை நீங்கள் கோவிலில் பார்க்கலாம் அதுபோல் எடப்பாடிக்கு எப்பொழுதும் துவாரபாலர்கள் அந்த இரண்டு மணிகள் இருந்தார் இந்த இரண்டு மணிகளும் அன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய மகள் வீட்டுக்கு வந்து கையை பிடித்து அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சி என்ன அந்த ஆட்சி கவிழலாமா நீங்கள் தயவுகுந்து தர்மயுத்தத்தை முடித்து விட்டு நீங்கள் வந்து சேருங்கள் அண்ணா எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கையை பிடித்து கெஞ்சி எடப்பாடியினுடைய தூதுவராக தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அண்ணன் ஓ பி எஸ் நாடியவர்கள் அவர்கள் அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சி கவல வேண்டாம் என்கின்ற முடிவை எடுத்து தனக்கான ஒரு பிரம்மாண்ட அரசியல் களம் அமைகிற போது கூட நலத்திலும் கழகமே பெரிதென்ற முடிவை எடுத்து அன்றைக்கு அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர் அண்ணன் ஓபிஎஸ் ஆனால் எடப்பாடி சொல்கிறார் அவருக்கு மூன்று சதவீதம் தான் ஆதரவு நான் கேட்கிறேன் ஓ பி எஸ் அவர்களுக்கு மூன்று சதவீத ஆதரவு உங்களுக்கு தொண்ணூத்தி ஏழு சதவீத ஆதரவு இருக்கின்றது சொன்னால் இதற்காக பதினைந்து இடங்களிலே அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்ல வேண்டும் எதற்காக எட்டு தொகுதிகளிலே அதிமுக கட்டுத்தொகை இழக்க வேண்டும் எதற்காக நாம் தமிழருக்கு கீழாக பாரதிய ஜனதா கட்சிக்கு கீழாக அதிமுக பின்னுக்கு போக வேண்டும் குமரியிலே விளவங்கோடு தொகுதியிலே அண்ணா அதிமுக பெற்றது ஓட்டுகள் வெறும் ஐயாயிரம் வெற்றி பெற்ற காங்கிரஸ் பெற்ற ஓட்டு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இரண்டாம் இடம் பிடித்த பாரதிய ஜனதா கட்சி சுமார் ஐம்பதாயிரம் நாம் தமிழர் பன்னெண்டாயிரம் ஓட்டு முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்த அதிமுகவை ஐந்தாயிரம் ஓட்டுக்குள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் உடக்கி முடக்கிய ஒரு படுகுளியிலே அதிமுகவை தள்ளிய படு பாதகத்தை செய்த திரு பத்துத்தோழி பழனிசாமி அவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மீது பொய்யை கலந்து அவதூர்களை ஊர் ஊராக சென்று விதைப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி அண்ணா திமுக ஒன்றுபடும் தொண்டனுக்கு புரிந்துவிட்டது அதிமுக பிளவுற்று கொடுந்தால் மிக்க மகிழ்ச்சி அடைவது திமுக அந்த புலவையே எடப்பாடியும் விரும்புகிறார் என்று சொன்னால் அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசியல் பிணை கைதியாக இருக்கிறார் என்பது தொண்டனுக்கு புரிந்துவிட்டது ஊரெல்லாம் சென்று பேசக்கூடிய எடப்பாடி விசுவாசம் என்கிறாரே நான் கேட்கிறேன் புரட்சித் தலைவி அம்மா மூன்று மணி தான் சுமந்த தலைப்பாகையை தனக்கு இடையூறு வருகிற போதெல்லாம் அவர் இறக்கி வைத்த மடி அண்ணன் ஓபிஎஸ் ஆனால் ஆண் வர்க்கத்தையே அதிகம் நம்பாத புரட்சி தலைவி அம்மா தன் ஆயுள் வரையிலும் அதிகமாய் நம்பியது அண்ணன் ஓபிஎஸ் தான் அப்படிப்பட்ட ஒருவரை விசுவாசமற்றவர் அம்மாவுக்கு விசுவாசமாக இருந்ததில்லை என்று சொல்கிறார் நான் கேட்கிறேன் மூன்று முறை தான் சுமந்த முதலமைச்சர் பதவியை ஒப்படைத்தது திரு ஓ பி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அடுத்து அவை முன்னவர் கழகத்தினுடைய பொருளாளர் தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சகத்தை அண்ணன் ஓபிஎஸிடம் ஒப்படைத்த புரட்சி தலைவி அம்மா கட்சியின் நிதியையும் அண்ணன் ஓ தான் ஒப்படைத்தார் ஆக பெட்டகங்களை நம்பி ஒப்படைக்கக்கூடியவராக நாணயமிக்கவராக அண்ணன் ஓபிஎஸ் இருந்தார் என்பதற்கு இரண்டும் சாட்சி அரசாங்கத்தின் கஜானாவும் ஓ பி அதிமுகவின் கஜானாவும் அண்ணன் ஓபிஎஸிடம் இதைவிட அவர்களுக்கு நாணயத்திற்கு சான்று இருக்க முடியுமா அது மட்டுமல்ல புரட்சி தலைவி அம்மா தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய போடி சட்டமன்ற தொகுதியை கூட நம்பி ஒப்படைத்தது அண்ணன் ஓபிஎஸிடம் தான் நான் ஏதை கேட்கிறேன் ஒரு தலைமைக்கு விசுவாசம் என்ற சொல்லுக்கு கழகத்திற்கு உலகம் தந்த பரதன் என்று புரட்சி தலைவி அம்மாவால் மகுடம் சூட்டப்பட்டவரை பார்த்து அம்மாவுக்கு விசுவாசமாக இல்லை ஓபிஎஸ் இருந்ததே இல்லை என்று சொல்கிறார் நான் உங்கள் முன்னால் இதை ஒரு வினாடி கேட்குடிய வரலாற்று இந்த ஒரே ஒரு விஷயத்தில் இந்த ஒரே ஒரு கே சிஸ்ட்ரி உள்ளது ஒருவருக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கிவிட்டு பின்னர் உரியவருக்கே அந்த முதலமைச்சர் பதவி திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறு பார்த்தேன் ராமாயணத்தில் தான் சொல்ல முடியும் ராமர் வனவாசம் சென்ற போது அந்த அரியாசனையில் அவரால் அமர முடியவில்லை அப்போது ராஜ்ஜியம் பரதனிடம் கொடுக்கப்பட்டது அந்த பரதன் அமர வேண்டிய அரியாசனத்தில் அமர மறுத்து பின்னர் வனவாசம் முடிந்து ராமர் அயோத்திக்கு திரும்பி வந்ததும் அந்த அரியாசனத்தையும் ராமருக்கே ஒப்படைத்தார் இதை தான் படிக்க முடிகிறது ஆனால் வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் எந்த நாட்டின் வரலாற்றிலும் ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் அந்த திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் சகோதரர் கழகத்துக்கு உலகம் தந்த பரதன் இதிகாசத்தில் கூட இப்படி ஒரு விசுவாசத்தை நான் பார்த்ததில்லை ஓ பன்னீர்செல்வத்தை தொண்டனாக பெற்றது நான் அரசியலில் நான் செய்த பாகியம் என்று சொன்னவர் புரட்சி தலைவர் அம்மா அண்ணன் ஓபிஎஸ்க்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்த புரட்சி தலைவி அம்மா சொன்ன வாசகம் இது நான் விசுவாசத்தின் உச்சம் என்று சொல்லக்கூடிய எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்த திருமதி சின்னம்மா அவர்களை இது ரெண்டு வாசகம் நிகழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு எடப்பாடி குறித்து பேசுவாராம் துரோகம் என்ற சொல்லுக்கே இலக்கணமாக இருக்கக்கூடிய எடப்பாடி அண்ணன் ஓபிஎஸ் மீது சொல்லக்கூடிய பொய்யான நீ நல்லதோ கெட்டதோ நீங்கள் முதலமைச்சர் இருக்கையில் அமர்ந்து விட்டீங்க அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று அங்கீகாரப்படாத தொண்டர்களால் ஏற்கப்படாத தொண்டர்களால் நிராகரிக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு ஒரு அபகரிப்பு அரசியலை செய்திருக்கும் எடப்பாடி அண்ணன் ஓபிஎஸ் குறித்து பொய்யான நான் சொல்வது அரசியலை குற்றம் சுமத்துவது இயற்கைதான் ஆனால் தவறான ஒன்றை உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்வது நியாயமல்ல இன்றைக்கு அதிமுக தொண்டர்கள் தெளிவாக வந்து விட்டார்கள் ஒரு தோல்வி இரு தோல்வி மூன்று தோல்வி நான்கு தோல்வி என்று இப்பொழுது பத்து தோல்வியை கடந்திருக்கிறார் வரலாற்றில் கஜினிக்கும் எங்கள் பழனிக்கும் தான் இப்பொழுது போட்டியே பதினேழு தோல்வி பழனியா பத்து தோல்வி பழனிச்சாமியா பதினேழு தோல்வி கஜினியா பத்து தோல்வி பழனியா என்கின்ற நிலையில் தான் இப்பொழுது அரசியல் போய்க்கொண்டிருக்கிறது கஜினி உங்களோட பதினெட்டாவது வெற்றியை பெற்றுவிட்டார் ஆனால் பழனிக்கு பதினெட்டு இல்லை இன்னும் பல நூறு வாய்ப்புகளை கொடுத்தாலும் தமிழ் தமிழ்நாட்டு அரசியலே வெற்றிக்கு வாய்ப்பு கிடையாது அதனால் இன்னொன்று கஜனிய போர்களை புறக்கணித்தது கிடையாது இன்றைக்கு தோல்வியை தவிர்ப்பதற்கு தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய தான் எடப்பாடி கையில் எடுத்திருக்கிறார் அதிமுகவை பேரழிவுக்கு தள்ளி இருக்கும் எடப்பாடி அவதூறு பிரச்சாரங்களை நிறுத்த வேண்டும் அடுத்து அம்மாவின் புகைப்படத்தை சட்டப்பையில் வைத்துக்கொண்டு நான் தான் விசுவாசி என்று சொல்லக்கூடிய எடப்பாடியிடம் நாங்கள் கேட்க விரும்புவது ஏன் நீங்கள் கொடநாடு என்கின்ற சொல்லை பயன்படுத்த பயப்படுறீங்க சட்டமன்றத்தில் கொடநாடு குறித்து ஏன் நீங்கள் பேசவில்லை எதிர்கட்சி தலைவராக எதற்காக நீங்கள் கொடநாடு என்ற வார்த்தையை கேட்பதற்கு அச்சப்படுகிறீர்கள் சம்பவம் நடந்தது உங்கள் ஆட்சியில் நீங்கள் முதலமைச்சராக காவல்துறையை கையில் வைத்திருந்த காலத்தில் நீங்கள் முதலமைச்சராக வந்தது பிப்ரவரி மாதம் கொடநாட்டிலே சம்பவம் நடந்தது ஏப்ரல் இருபத்தி நாலு நீங்கள் முதலமைச்சர் இருக்கையிலே உட்கார்ந்த நாற்பது நாட்களிலே இந்த சம்பவம் நடக்கிறது அதைத் தொடர்ந்து ஐந்து ஆறு மர்ம மரணங்கள் யார் யாருக்கோ நிதி உதவிகளை அறிவித்த திரு எடப்பாடி கொடநாடு தொண்டர்கள் வணங்கக்கூடிய அந்த கோவிலாக வணங்கும் கொடநாடை காத்து கிடந்த ஓம் பகதூர் என்ற காவலாளியின் குடும்பத்திற்கு ஏன் நிதி உதவி செய்யவில்லை ஏன் இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை மின்சாரத்தை துண்டித்தது யார் காவல்துறை பாதுகாப்பை கொடநாட்டிலிருந்து விலக்கி கொண்டது யார் இருபத்தி ஆறு சிசிடிவி கேமராக்களையும் அமர்த்த சொன்னது யார் அந்த மூச்சை அமர்த்தியது கொடூரம் நடந்ததற்கு பிறகு அம்மாவை தெய்வம் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி கொடநாடு என்கின்ற சொல்லை உச்சரிப்பதற்கு ஏன் உங்களுக்கு உதல் வருகிறது நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் நீ எதிர்கட்சி தலைவர் நாங்கள் கொடநாடு விவகாரத்திலே குற்றவாளிகளை விரைந்து தண்டிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் ஆனால் எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்ட இன்று வரை ஒரு வார்த்தை கூட கொடநாடு என்கின்ற சொல்லை பயன்படுத்துவதற்கு தயங்குவது ஏன் நீங்கள் தான் துரோகம் செய்கிறீர்கள் உண்மையாகவே அம்மாவை தெய்வம் என்று நீங்கள் நினைத்திருந்தால் சட்டமன்றத்தில் கொடநாடு வழக்கை முடிப்போம் என்று சொன்னவர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஆனால் மூன்று வருடங்கள் கடந்து விட்டது முதலிலே கொடநாடு சம்பவத்தை நீலகிரி மாவட்ட காவல்துறை விசாரிக்கும் என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு நீலகிரி மாவட்ட காவல்துறையிலிருந்து சிறப்பு புலனாய்வு பிரிவு அதற்கு மாற்றுகிறோம் என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு அங்கிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றுகிறோம் என்று சொன்னார்கள் இப்பொழுது இன்டர்போலுக்கு மாற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள் இன்டர்போல் விசாரிக்க வேண்டும் விசாரணை மாடங்களை மாற்றி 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 கொடநாடு காவல் கொலை கொள்ளை வழக்கை போகிற காரியத்தை ஆளும் திமுக செய்கிறது எடப்பாடியை பாதுகாப்பதற்கன்றி வேறு என்ன காரணம் இருக்க முடியும் அந்த சம்பவத்தை அரங்கேற்றியது நிகழ்த்தியது எடப்பாடி தான் என்று தேர்தல் பிரச்சாரங்களிலே திமுக பேசியது இன்றைய முதலமைச்சர் பேசினார் ஆனால் இப்பொழுது கொடநாடு என்ற சொல்லை எடப்பாடி பேச மறுக்கிறார் அப்படி எடப்பாடி ஏதாவது பேசினால் உடனே முதலமைச்சர் கொடநாடு என்று பேசுகிறார் உடனே எடப்பாடி அமைதியாகி விடுகிறார் ஆக எடப்பாடியை மடந்தியாக்கி சட்டமன்றத்திற்கு ஊமையாக்குவதற்கு ஒரு யுத்தியாகவே கொடநாடு என்கின்ற விவகாரத்தை ஆளும் திமுக கையாளுகிறது என்கின்ற சந்தேகம் மக்களுக்கு வந்திருக்கிறது கொடநாடு விவகாரத்தை இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்த இதே இடத்துல நான் விமர்சித்தேன் உடனே என்ன கூட்டம் அஞ்சு மணி நேரம் கொடநாடு சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளே சில ஒப்புதல் வாக்குமூலங்களை சொல்கிறார்கள் இவர் சொல்லித்தான் செய்தோம் என்று சொல்கிறார்கள் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடநாடு விவகாரத்தை கிடப்பில் போட்டு அதனை கோமாவில் கிடைத்திருக்கிறது கொடநாடு விவகாரத்தை எடப்பாடி பேச மறுக்கிறார் அதனால் வெகு விரைவில் கொடநாடு வழக்கை ஏழு வருடம் ஆயிடுச்சு ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய இல்லம் சந்தன வீரப்பனானாலும் சங்கராச்சாரியானாலும் வீரமணி ஆனாலும் வெங்கடேச பண்ணையாரானாலும் சட்டம் அனைவருக்கும் ஒன்று சொல்லி என்று ஒன்று என்று சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டம் ஒழுங்கு என்பதிலே என்றைக்குமே சமரசம் செய்து கொள்ளாத முதலமைச்சராக இருந்தார் அவர் வசித்த வீட்டுக்குள்ளேயே அவர் மறைந்து சில காலங்கள் ஆறு மாதம் ஆகலை யாராரோ கூலிப்படைகளை உள்ளே அனுப்பி காவல் காத்தவர்களை கொலை செய்து அதன் தொடர்ச்சியாக பல மர்ம மரணங்களை அரங்கேற்றி இத்தனை அக்கிரமங்கள் செய்ததற்கு பிறகும் எதிர்க்கட்சி தலைவரும் ஆளுங்கட்சி முதலமைச்சரும் கொடநாடு விவகாரத்தை காலம் நடத்துவதும் மௌனமாக இருப்பதும் பல சந்தேகங்களை உருவாக்குகிறது எனவே இன்னொன்று அன்றைக்கு காவல்துறையை கையில் வைத்திருந்தவர் எடப்பாடி அந்த விவகாரத்தில் பல காவல்துறை அதிகாரிகளே அந்த வழக்கை நீர்த்துப் போகச் செய்வதற்கு வேலை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது எனவே காவல்துறையை கையில் வைத்திருந்த முதலமைச்சர் காவல்துறைக்கும் இதில் பங்கு இருக்கு என்கின்ற குற்றச்சாட்டு கேரளாவிலிருந்து குற்றவாளிகள் வந்தார்கள் என்கின்ற தகவல்கள் இவையெல்லாம் வைத்து பார்க்கிற போது மாநில அரசாங்கத்தால் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டால் இது நிச்சயமாக உண்மை வெளிப்படாது ஒருபோதும் கொடநாடு வழக்கு கோமாவிலிருந்து விழிக்காது எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம் நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் விசாரிக்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் நானும் ஒரு சாட்சியாக இருந்தேன் எனவே நானும் கூட எங்கள் கழக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய ஒப்புதலை பெற்று கொடநாடு வழக்கை சிபிஐக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியையும் அதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த ஊடக சங்கத்தின் ஊடக சந்திப்பின் மூலம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன் அதற்கு பிறகு நடந்து முடிந்த தேர்தல்களில் அதிமுக பெற்றிருப்பது தோல்வி அல்ல அது வீழ்ச்சி தோல்விக்கும் வீழ்ச்சிக்கும் சம்பந்தம் உண்டு இது வேறு வேறு அவர் ஒரு வீழ்ச்சியை தோல்வி என்று சித்தரிக்க பார்க்கிறார் ஒரு சதவீதம் கூடுதலாக வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்று ஒரு போலி கணக்கு காட்டுகிறார் எப்படி ரெண்டு கோடி நாற்பது லட்சம் தொண்டர்கள் என்று சொல்லி எண்பத்தி நாலு லட்சம் பேர் தான் ஓட்டே போட்டிருக்கான் அப்போ அதில் பொதுமக்களை கழித்து விட்டு பார்த்தால் தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க நாற்பத்தி மூன்று லட்சம் தொண்டர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று சொல்லி எடப்பாடி தரப்பு வாங்கி இருக்கிற ஓட்டுகள் எண்பத்தி நாலு லட்சம் ஓட்டு தான் பத்தாவது தோல்வியை பதிவு செய்தாச்சு தொடர்ந்து தோல்வி இன்னும் சொல்ல போனால் எண்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளிலே பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை முந்தி இரண்டாம் இடத்திற்கு சென்றிருக்கிறது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தலைநகர் சென்னையில் டிநகர் தொகுதி நூத்தி ஐம்பது ஓட்டுகளிலே டிநகர் சட்டமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பை திரு டி சத்யா இழந்தார் வெறும் நூற்றி ஐம்பது ஓட்டு தான் அதிமுக தோத்து ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அண்ணா பெற்றிருக்கும் ஓட்டுகளே வெறும் பதினேழாயிரம் ஓட்டு தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு சாதி வன்மத்தோடு முன்னெடுத்து தென் மாவட்டங்களின் தயவு இல்லாமல் குறிப்பாக தேவர் சமூகத்தை தனிமைப்படுத்தி அதிமுகவை முன்னெடுக்க எடப்பாடி திட்டமிட்டார் அந்த சாதிய வன்மத்தை தென்பகுதி மக்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களும் மூக்கறுத்து விட்டிருக்கிறார்கள் அதிமுக சாதிக்கு அப்பாற்பட்ட இயக்கம் என்பதை இந்த தேர்தல் முடிவுகளிலே தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல கொங்கு சீமையிலிருந்து சென்னையை உள்ளடக்கிய தொண்டை மண்டலமும் உறுதி செய்திருக்கிறது திருச்சியில தோல்வி ராமநாதபுரத்தில் டெபாசிட் போச்சு மதுரையில மூன்றாம் இடம் கன்னியாகுமரியில் கட்டுத்தொகையிலிருந்து விட்டது நெல்லையில் எட்டு சதவீதம் ஓட்டுகள் மட்டுமே பெற்றிருக்கக்கூடிய பரிதாப தோல்வி தேனி தொகுதி என்பது அனைத்திந்திய இந்திய அதிமுகவுக்கு இரண்டு முதலமைச்சர்களை முன்மொழிந்த தொகுதி இன்னும் சொல்ல போனால் மூன்று முதலமைச்சர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அதற்கு பிறகு அண்ணன் ஓ மூன்று முதலமைச்சர்கள் வெற்றி பெற்ற தொகுதி அண்ணன் ஓ பி எஸ் ராமநாதபுரத்திற்கு சென்று விட்டார் அங்கே தேனியிலே அதிமுக கட்டு தொகை எழுந்திருக்கிறது அதை விட ரொம்ப கேவலமான ஒண்ணு ஆண்டிப்பட்டி தொகுதியில் பூத்தி எண் முன்னூற்றி ஒன்பதுல அதிமுகவுக்கு விழுந்த ஓட்டு ஒன்று அந்த ஒரு ஓட்டு போட்டவரை கூட்டி வந்து பாராட்டு விழா நடத்த எடப்பாடி கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வதாக தகவல் வருகிறது இப்படிப்பட்ட அவலநிலைக்கு அதிமுகவை தள்ளி இருக்கும் எடப்பாடி இன்றைக்கு அபகரிப்பு தன்னை கைவிட்டு அதிமுக போகப் போகிறது எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதிமுகவை வெற்றி பாதைக்கு திருப்பப் போகிறார்கள் அதனை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கடைசி நேர யுக்தியை கையாள்கிறார்கள் அவர் அவரிடம் இருக்கக்கூடிய யுத்தி என்பது புத்தி குறைவு யுக்தி அதிகமாகட்டும் அது குயுத்தியாக இருக்கிறது அவர் என்ன செய்கிறார் அவரிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கரன்சி பணத்தை கையில் எடுத்து அமமுகவில் இருந்து இந்த அவர் வந்தார் ஓபிஎஸ் தரப்பிடமிருந்து இந்த அவர் வந்தாருன்னு சொல்லி ஆட்களை விலை பேசி தன் அரசியல் அபகரிப்பை தக்க வைப்பதற்கு முயற்சிக்கிறார் அது நடக்காது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அக்டோபர் பதினேழுக்குள் அதிமுக ஒன்றுபட்டுவிடும் பிளவுற்று கிடக்கும் அனைவரும் அதிமுக விலை ஒன்றிணைவார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூர்க்கத்தனமான தொடர் முன்னேற்றத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஇஅதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அனைத்து ஒற்றுமை முஸ்திவுகளையும் நாங்கள் எடுக்க தொடங்கி இருக்கிறோம் அதனை தடுப்பதற்குத்தான் அண்ணன் ஓபிஎஸ் போது எடப்பாடி அவதூறு பிரச்சாரம் செய்கிறார் அதனை தயவு கூந்து அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன் அடுத்து சொன்னார் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் பணத்தால் வெற்றி பெற்றார் பாவீங்களா இருபத்தி ரெண்டாவது இடத்துல ரெண்டாவது மிஷின்ல ஆறு செல்வங்களுக்கு நடுவில் இருந்த செல்வத்தை தேடி தேடி மூன்று லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் பனிரெண்டே நாட்கள் தான் குருட்சேத்திரம் கூட பதினெட்டு நாள் நடந்தது ஆனால் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு பன்னெண்டு நாள் இந்த பனிரெண்டு நாட்களுக்குள் நாங்கள் ஓட்டு கேட்டோம் ஆனால் எடப்பாடி தரப்பு திமுகவோடு கூட்டு வைத்துக் கொண்டு ஓபிஎஸ்ஐ தோக்குடிப்பதற்காக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார்கள் பலாப்பழத்துக்கு மேல திராச்சைப்பழத்தை கொண்டாந்து சின்னமா நிறுத்துறான் பன்னீர்செல்வத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் என்ற பேரில் ஆறு பேரை கொண்டாந்து போட்டியிட வைக்கலாம் மலிவாங்கின மலிவாங்களை அரசியல் நாகரிகமற்ற காரிகளை கையில் எடுத்து எடப்பாடி ஓபிஎஸ்ஐ வீழ்த்த பார்த்தார் ஆனால் அதை கடந்து அண்ணன் ஓபிஎஸ் மூன்றரை லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறார் அதிமுக பெற்ற வாக்குகளை விட நான்கு மடங்கு கூடுதல் ராமநாதபுரத்திலே அதிமுக கட்டுத்தொகை இருந்தது தேனியிலே கட்டுத்தொகை இருந்தது திருநெல்வேலியிலே கட்டுத்தொகை இருந்தது மதுரையிலே மூன்றாம் இடம் எடப்பாடியை பொறுத்தவரை ஒரு சாதி வன்ம அரசியலையும் உளுந்தூர்பேட்டைக்கு அப்பால் ஒரு திமுக இந்த பகுதியில் ஒரு அண்ணா திமுக என்பது போல மக்களையும் தொண்டர்களையும் பிரித்து வைத்து அவர் ஆடுகிற அரசியல் சூழ்ச்சி அநாகரிகமானது நேர்மைக்கு மாறானது வன்முறை ஊழல் துரோகம் வஞ்சகம் சூழ்ச்சி இவற்றின் வடிவம்தான் எடப்பாடி இன்னும் ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் சரி அரசியல் உலகத்தில் துரோகம் என்று சொன்னால் அதற்கு எடப்பாடி மட்டுமே சாட்சியாக வந்து நிற்பார் நம் சந்ததிகள் சொல்லும் எப்படி எட்டப்படும் கோயபிள்ஸும் பேசப்படுகிறார்களோ அதுபோல அரசியலிலே வஞ்சகம் சூழ்ச்சி துரோகம் என்று சொன்னால் அதற்கு எடப்பாடியின் முகம்தான் முன் நிற்கும் என்பதுதான் உண்மை